நம்மள பலரும் எதுக்கும் உருகாத கல் மாதிரி நெஞ்சோட காலில் சக்கரத்தை கட்டிக்கிட்டு உலகம் பூரா சுற்றி வந்து நான் யார் தெரியுமான்னு இருமாப்பா பேசி கடைசியில் தான் நினச்சது எதுவுமே நிறைவேறாமல் போச்சேன்னு மரத்தில் ஆணி அடித்து அடக்கி வைக்கப்பட்ட பேய் மாதிரி அலறுவாங்க. இவங்களோட நிலையெல்லாம் பசையில்லாத காஞ்சி போன எலும்பை கடிச்சு அதனால் வாயில் மேலன்னம் புண்ணாகி வழியிற தன்னோட ரத்தத்தையே ஏதோ அந்த எலும்பிலிருந்து கிடைத்த சுவை போல அனுபவித்து இன்பமடையும் நாய் போலத்தான். இது மாதிரி நானும் என்ன நானே வருத்திக்கிட்டு கிடைச்ச துன்பத்தை எல்லாம் இன்பமாக கருதாதபடி இந்த உலக வாழ்க்கையிலிருந்து மீட்டெடுத்த உன் கருணையை நான் என்னன்னு சொல்லுவேன். கல்லொத்த நெஞ்சராய் வாழ்வர் சிலர், புவியில் கரங்கு சகடன்ன ஓடி காலோய்வர் சிலர், மரப்பேய் போல் நாடோறும் கதறுவார் சிலர், குவிந்த வெல்லொத்த நுதலினார் போகத்தை நாடியே மெலிவர் சிலர், பசையில்லாத சென்பினை கடித்து அலகு புண்ணாய் குருதி விழுமதை பருகு நாய் போல் சொல்லற்று உலகினில் துன்பலாம் சுகமாய் துடிப்பர் சிலர். அவர்களோடு துடியாத வண்ணமெனை இவ்வளவு எடுத்து இருட்தொகையலா நீக்கி எல்லோடல்லற்ற பேரின்ப வெள்ளத்தழுத்தியே அசைவற்றிருக்க வைத்த அருள்ஞான வாரியே ராசி மேவிய செல்வ அகிலாண்டம் என்னும் அரசேன்னு செப்பறை அகிலாண்டேஸ்வரி பதிகத்தில் திருவாவடுதுறை ஆதீனத்து குலதெய்வம் மாதவ சிவஞான சுவாமிகள் நமக்கு அருள் செய்கிறார்.